அக்டோபர் 27 அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை நடிகர் விஜய் அவர்கள் நடத்தினாரு. அந்த மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே ஒரு மோதல், ஒரு உரசல் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த மோதல் வந்து ஒரு கொள்கை வழியான மோதல் தான். அதனால நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில செய்திகள் பேசப்படுது. அதுக்கு எதிர்வினையா தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்தும் கூட சில செய்திகளோ சில பதில்களோ சொல்லப்படுது. அதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா இந்த மோதலை வச்சு இங்க ஒரு கும்பலே குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த கும்பல் யாரு, அவங்க எதுக்காக இப்படி செய்யறாங்க, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்களா, அவங்களோட வரலாறு என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு சுருக்கமா தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் கவனத்திற்காக சொல்றோம். அவங்களை எப்படி கையாளுறது, அவங்களை எப்படி எதிர்கொள்றதுங்கிறது அவங்களோட செய்தி, அது அவங்களோட தனிப்பட்ட தேர்வு. ஆனா அவங்க யாரு, எதுக்கு இதை வச்சு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க, எப்படி குளிர் காயறாங்கன்றத விளக்குறதுக்காக தான் இந்த காணொலி. வாங்க காணொலிக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினாரு. கட்சி தொடங்குறத அறிவிச்ச நாள்ல இருந்து மாநாடு நடக்கிற நாள் வரைக்கும் அப்பழுக்கில்லாத அன்பை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அவர் மேல பொழிஞ்சு வாங்கன்னு அரசியல் இன்னொரு ஒரு அரசியல் கட்சி தொடங்குறவரை வாங்கன்னு வரவேற்றது, இந்த அளவுக்கு வரவேற்றது வேற எங்கேயுமே நீங்க தமிழக அரசியல் வரலாற்றில் கூட நீங்க பார்த்திருக்க முடியாது. இப்படி இருக்கும்போது மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசின சில செய்திகள், அதுக்கு பிறகு அது எங்களுக்கு கொள்கை முறைன்னு அன்னைக்கே அண்ணன் அவர்கள் அந்த பேச்சை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடியே திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் சொல்லும் போதே அது எங்களுக்கு ஏற்பில்லாத கொள்கைன்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டார். அப்படி இருக்கிற சூழல்ல அன்னையில இருந்து அதுக்கு பிறகு அண்ணன் மேடையில ஒரு பேச்சும் பேசினார், அதுல எதிர்த்து சில செய்திகளை பேசினாரு. அதுக்கு பிறகு ஒரு மோதல், ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கு. அதுல எந்த சிக்கல் இல்லை. அது வந்து இரு கட்சிகளுக்கு இடையே ஏற்படுற ஒரு அரசியல் கொள்கை மோதல்னு வச்சுக்கோங்களேன், அது மோதிக்கலாம், அதுல எந்த சிக்கல் இல்லை. ஆனா இதை வச்சு இங்க ஒரு பெரிய கும்பலே வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த கும்பல் யாரு, அவங்க ஏன் இதுல எப்படி அவங்களால குளிர் காய முடியுது, இதுல அவங்களுக்கு நோக்கம் என்ன, அதெல்லாம் நம்ம விரிவா பார்ப்போம். இதுல கிளப்பி விடப்படுற செய்தி என்னன்னா, பெரிய கூட்டம் கூடுச்சு, இதை வந்து சீமான் எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பெரிய கூட்டம் கூடுன்னு தெரியும், நல்லா கூடணும், சிறப்பான மாநாடு நடக்கணும்னு உளமாற தான் வாழ்த்தியிருந்தாரு அன்னைக்கு காலையில கூட. அடுத்து வந்து பெரியார் கட்டவுட்டை வச்சுட்டாரு, அது வந்து இவங்களுக்கு ஒவ்வாமை அப்படின்னா அப்படியும் கிடையாது. ஏன்னா பெரியார் கட்டவுட்டை வச்ச பிறகுதான் மாநாட்டுக்கான வாழ்த்து செய்தியை அண்ணன் சீமான் அவர்கள் அனுப்பிச்சாரு. அதனால பெரியாரை நீங்க ஏற்கிறதும் ஏற்காததும் உங்களோட விருப்பம், அதுல மாற்று கருத்து இருந்தா சொல்ல போறோம், அவ்வளவுதான். ஏற்கனவே வச்சது போல பெரியாரை நீங்க ஏற்கிறீங்க, மொழிப்போர் ஈகியருக்கும் மலர் வணக்கம் செலுத்துறீங்க. நீங்க வந்து அப்படி செய்யும் போது இந்த மொழிப்போர் ஈகியர்லாம் ஈகியர் ஆனாங்கல்ல, அப்போ பெரியார் வந்து இவங்களை சுட்டு தள்ளணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்ப நீங்க வந்து கடவுள் மறுப்பு, பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையில எனக்கு ஏற்பு இல்லை, அதை நாங்க ஏத்துக்கலன்னு சொல்லும் போது அவரோட மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்கலன்னு நீங்க சொல்லியிருக்கணும், அதுதான் சரி அப்படிங்கிற செய்தியை தான் ஒரு கொள்கை முரணாதான் அந்த இடத்துல வச்சாங்க தவிர முற்றும் முழுதா பெரியாரை நீங்க நிராகரிக்கணும்னு நாம் தமிழர் கட்சி சொல்லவே இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா விஜயோட அந்த மாநாட்டு பேச்சு, அந்த பேச்சுல பல இடங்கள்ல ஒரு எல்லல் துணியெல்லாம் இருந்துச்சு. அதுல ஆனா முதன்மையான நம்மளோட எதிர்வினை வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொன்னதுதான். ஏன்னா மற்றதெல்லாம் கூட நம்ம பேசி தீர்த்துக்கலாம், இல்லை கடந்து கூட போகலாம். ஆனால் இது வந்து நேரடியாக உங்களோட அடிப்படையாக நீங்கள் சொல்றது, இவ்வளவு ஆண்டுகள் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் திராவிடம் தான் இந்த மண்ணை வந்து இப்படி கெடுத்துச்சு, ஆரியம் நமக்கு எதிர், அவன் எதையும் செய்ய மாட்டான், அவன்கிட்ட நம்ம எதிர்பார்க்கல, அவன் எதிராக நிற்பான்றது தெரியும். ஆனால் திராவிடம் ஒரு நரி போல கூடவே ஓடி வந்து குறவழியை கடிச்சிரும்னு ஐயா மணியரசன் சொல்றது போல இப்படிதான் இங்க செயல்பட்டிருக்குன்றதை அம்பலப்படுத்தி ஒரு 15 ஆண்டு கால அரசியல் நடத்தின பிறகு இங்க எந்த கட்சியுமே திராவிடம், அது வரைக்கும் எல்லா கட்சி பேர்லையும் திராவிடம் இருக்கும், அதுக்கு பிறகு தொடங்கப்பட்ட எந்த கட்சியிலையும் திராவிடம்ன்ற பேரே கிடையாது. இப்படி இருக்கிற சூழல்ல இவரும் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்குறாரு. சரி வராரு, தமிழ் தமிழர் அந்த அடிப்படையில் வருவார் அப்படின்னு பார்த்தா இவர் வந்து திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொன்ன உடனே கட்டாயம் கொள்கை முரணா இவ்வளவு ஆண்டுகள் நாம் தமிழர் கட்சி செய்த அரசியலின் வெளிப்பாடா கோபம் வரத்தான் செய்யும். அதை தான் எதிராக பேசினாங்க. இது மட்டும் இல்லாமல் போகிற போக்கில் சில செய்திகள் பேசினாரு. ஆ ஊன்னு கத்த மாட்டோம், இந்த டேட்டாலாம் பேச மாட்டோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு எல்லாரும் பார்த்தது தான் அந்த குட்டி கதை ஒன்று சொல்கிறேன்னு அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொன்னார். இது வந்து மீன்கள் கொஞ்சம் குளம் குளமல்ல, அகழி இதுக்கு முதலைகள் இருக்கும் அகழி அப்படின்னாலாம் நம்மளை வந்து பயமுறுத்த பார்ப்பாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அக்டோபர் 27க்கு முன்னாடி அக்டோபர் 21 அன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்காரு. நான் தனியாக சந்திக்கும் போதும் இதை சொன்னேன், தம்பிக்கு இப்போவும் அதை நான் சொல்லிக்கிறேன். இது வந்து கடுமையான பாதை, ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கணும்னு அன்போட கவனத்தோட தான் சொன்னார். ஆனால் அதை எடுத்து இந்த இடத்துல நக்கல் பண்ணது வந்து உண்மையிலே செய்திகளை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு கட்டாயம் புரியும் இது எவ்வளவு இழிவான ஒரு செயல்னு. எல்லாத்தையும் தாண்டி பெரிய முரண் எங்க வருதுன்னா, சாதி மதம் பிளக்குது இந்த சமூகத்தை. அதனால அதுக்கு அந்த பிரிவினையை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்றதுல எந்த சிக்கல் இல்லை. ஆனா அது கூட சேர்த்து மொழி இனம்னு சேர்த்தார், சாதி மதம் மொழி இனம்னு சேர்த்துட்டார். மொழி இனம் பிரிக்குது அப்படின்னா இது எவ்வளவு அபத்தமான கருத்து. இங்க மொழி வழி தான் மாநிலங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல அந்த மொழி உரிமையை கேட்டு தான் இந்த மொழி போர் ஈகியர்லாம் போராடி உயிர் நீத்திருக்கிறாங்க. அந்த மொழி போர் ஈகியருக்கு மலர் வணக்கம் செலுத்துறீங்க, மொழி வந்து பிரிக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க உண்மையில அப்படி பார்த்தா இந்தியை நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட 80 கோடி பேரோட ஒன்னா இருக்கலாமே இந்தியாவில். அதையும் இந்தியை எதிர்த்து இவங்கெல்லாம் செத்து போனாங்க, அவங்களுக்கு நீங்க மலர் வணக்கம் செலுத்துறீங்க. இப்படி கேட்டால் உடனே நாங்கள் இந்தியின் ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னா, அதே மாதிரி தான் இங்க சமூக தளத்துல அரசியல் தளத்துல பிறமொழியினரின் ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறத தவிர பிறமொழியாளர்களை இருக்கக்கூடாது, இல்லை மொழி வழியா பிரிஞ்சு எல்லாரும் போங்க அப்படின்லாம் சொல்லலை. இங்க இருக்கிற பிறமொழியாளருக்கும் அவங்களுக்கு உரிமை வழங்கப்படும். அவங்க 5 விழுக்காடு இருக்கிறாங்கன்னா 5 விழுக்காடு அரசியல் அங்கீகாரமும் அரசியல்ல பிரதிநிதித்துவமும் வழங்கப்படும் தான் நாம் தமிழர் கட்சியும் சொல்லுது. அப்ப இதுல என்ன முரண்பாடு? இது எப்படி இனவாதமாகும்? இப்படி நிறைய பேர் பேசுறாங்க. அதெல்லாம் பேசுற ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா நம்ம பதில் சொல்லுவோம். ஆனா இப்ப இந்த செய்தி பேசும்போது இப்படி பேசினார். இப்ப நான் சொன்னதெல்லாம் தான் வந்து அதுல நாம் பார்த்த முரண்கள். இந்த முரண்களுக்கு எதிர்வினை வருது. எதிர்வினை வரும்போது இது அரசியல் முரண் தானே, கொள்கை முரண் தானே. அப்போ வரும்போது இதை எதிர்த்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு தவெக தரப்புல பதில் சொல்லணும். அது நீங்க சிலர் சொல்றாங்க, சிலர் கடந்து போறாங்க, அதுல நமக்கு சிக்கல் இல்லை. நாளைக்கு இன்னும் கடுமையாக அவங்க பேசுறாங்க, அதெல்லாம் கூட எந்த சிக்கல் இல்லை, எதிர்கொள்ள முடியும். இது இரண்டு கட்சிகளுக்கு இடையேயான உரையாடல் அப்படித்தான் இருக்கும். அரசியல் முரண்கள் அப்படித்தான் இருக்கும். நீண்ட காலம் அரசியல் பேசின எல்லாருக்கும் தெரியும், அதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா இங்க குளிர்காயிற கும்பல்னு சொன்னல, அந்த கும்பலை பத்தி இப்ப பார்ப்போம். மொத ஆள் யார் தெரியுமா? இந்த அரசியல் புரோக்கர்கள். அது குறிப்பா சொல்லணும்னா சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் வந்து எப்படிலாம் செயல்பட்டிருக்கிறாருன்னு அந்த வரலாறு தவெக தோழர்களுக்கு தெரியும்னா கொஞ்சம் கடந்த வாழ்க்கையை பாருங்க.
2008 திமுகவை எதிர்த்து சில செய்திகளை எழுதுறாரு. அதுல இருந்தா அதுல கைது செய்யப்படுறாரு. அதுக்கு பிறகுதான் யாருக்கு Udayanidhi யை பத்தி தான் எழுதினார். அப்போ வந்து நடிக்க கூட இல்லை, தயாரிப்பாளராக இருந்தாருன்னு நினைக்கிறேன் Udayanidhi. அப்போவே இந்த சிக்கல் இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் நடிக்க வந்தார். ஏன் நடிக்க வந்தாருங்கிறதெல்லாம் சவுக்கு ரொம்ப விரிவாகவே எழுதியிருக்கிறார். இப்போ அப்படி ஒரு பின்புலத்தில் அவர் கைது செய்யப்படுறாரு. திமுக எதிர்ப்பாளராக அந்த காலகட்டத்தில் அறியப்பட்டார். அவரோட பணியில் இருந்தார். அந்த பணி வந்து அவருக்கு அதுக்கு அதில் சில சிக்கல்கள் அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு 10 ஆண்டு கடந்து பார்க்கும்போது 2021 தேர்தலுக்கு முன்னாடி கடுமையாக அதிமுகவை எதிர்த்து பேசுறாரு, தொடர்ச்சியாக பேசுறாரு. அது சரியான நிலைப்பாடு. ஆட்சியில் அவ்வளவு கேவலங்கள் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் அவர் எதிர்த்து பேசினாரு. பேசி என்ன செஞ்சார்னா திமுகவை ஆதரிச்சார். நம்ம சொல்லல, அவரோட நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கிறாரு. 2021 தேர்தலில் திமுகக்காக வேலை செஞ்சாரு. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா திமுகவோட தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவுக்கு ஒரு ஆலோசகராக இருந்திருக்கிறாருன்னு அவரே பேசியிருக்கிறார். இவ்வளவுலாம் வேலை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு 2021 தேர்தல் முடிஞ்ச பிறகு திரும்பவும் நிலைப்பாடை மாத்திக்கிறாரு. தனிப்பட்ட நோக்கங்களுக்காக நிலைப்பாட்டை மாத்திக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் எங்க வர்றாருன்னா அதிமுக ஆதரவு நிலைக்கு வர்றாரு. இடையில கொஞ்ச நாளைக்கு பாஜகவை கூட நான் ஆதரிப்பேன் அப்படிங்கிறாரு. Annamalai யை கூட நான் போய் சந்திப்பேன் அப்படின்னாரு. அதுக்கு பிறகு கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்ட பிறகு அண்ணன் சீமான்ட்ட வந்து ஏதோ நாம் தமிழர் ஆதரவு மாதிரி கொஞ்ச நாளைக்கு பேசினார். அது ரொம்ப குறுகிய நாட்களுக்கு தான். அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கேவலமா ரொம்ப கடுமையாக நாம் தமிழர் கட்சியை பேசுவார். அதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி கொஞ்ச நாளைக்கு ஆதரிச்சுட்டு அதுக்கு பிறகு திரும்பவும் அவரோட அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கே போயிட்டாரு. இன்னைக்கு வந்து நான் திமுகவை அடிக்கணும், யார் வேணா எடுத்துப்பேன்னு இப்ப கடைசியில அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டிலையும் இருந்துகிட்டு விஜயையும் ஆதரிக்கிறார். அப்ப விஜய் என்ன சொல்றாரு, ஊழல் மலிந்த கட்சிகளோடு கூட்டணி கிடையாது, எதுவும் கிடையாதுன்னு பேசியிருக்காரு. அவங்க எதிரிகளை, அரசியல் எதிரிகளை முன்வைக்கிறாரு. குறிப்பா திராவிட மாடல்னு சொன்னாரு. அதிமுகவை சொல்லலைங்கிறதான் குற்றச்சாட்டு. அப்ப இந்த இடத்துல சவுக்கு சங்கரும் விஜயை ஆதரிக்கிறாரு, தவெகவை ஆதரிக்கிறாரு, அதிமுகவையும் ஆதரிக்கிறாருன்னா நீங்கள் எப்படி பார்க்கப்படுவீர்கள்னு தவெக தோழர்கள் முத புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் இந்த ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாடுகள் எல்லாத்துலயும் அவருக்கு ஒரு லாப நோக்கு, ஒரு லாப கணக்கு இல்லாம இதை செஞ்சதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லாருக்கும் தெரியும், அவர் வரலாறை பார்த்தவங்களுக்கு. அதனால இவரை எப்படி கையாளணுங்கிறது அவங்க தான் கவனமா இருக்கணும். நாம் தமிழர் கட்சி தவெகவை எதிர்த்த உடனே இவங்க வந்து திமுகக்காக எதிர்க்கிறாங்கன்னு பேசிட்டு திரிகிறாரு. திமுகவை நாம் தமிழர் கட்சியை விட யார் எதிர்த்திருக்க முடியும்? இதே சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறாரு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுகவையும் கடுமையாக விமர்சிக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியும். அப்ப கூட திமுக எதிர்ப்பும் அதே அளவுக்கு கடுமையா இருக்கும்போது நீங்க ஏன் இப்ப திமுகவை எதிர்க்கிறீங்கன்னு கேட்டவர் தான் இந்த சவுக்கு சங்கர். அப்ப இவங்க திமுகவை எதிர்க்கிறாங்கன்னா இவங்க நோக்கம் என்ன? ஆளுங்கட்சியாவே இல்லாத திமுகவை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தார் அந்த காலகட்டத்தில். ஏன்னா அப்ப அவர் திமுக ஆதரவாளர். அதனால திமுகவை நாம் தமிழர் கட்சியை விட கடுமையா எதிர்த்தவங்கன்றது குறைஞ்சது கடந்த 15 ஆண்டுகள்ல யாருமே கிடையாது. அதிமுக கூட அந்த அளவுக்கு எதிர்க்கல. அப்படி இருக்கும்போது இவர் புதுசா வந்து திமுக சொல்றதை தான் நாம் தமிழர் கட்சி பேசுது அப்படின்னு சொல்றதெல்லாம் சிரிப்பு செய்தி தான், கடந்து தான் போக முடியும். ஆனால் தவெக தோழர்கள் தான் இது எல்லாத்தையும் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை கேவலமா எள்ளி நகையாடி பேசினவர் தான். இப்போ அவருக்கு ஒரு தேவைக்காக ஆதரிக்கிறாரு. நீங்க அதிமுகவோட கூட்டணிக்கு போகல அப்படிங்கிற செய்தி உறுதியாயிடுச்சுன்னா திரும்பவும் விஜய தவெகவை கடுமையா தாக்க தொடங்கிடுவாரு.
இதை கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து இந்த கீச்சக ட்விட்டர் நண்பர்கள் இருப்பாங்க நிறைய பேர். அதில் குறிப்பாக ஒருத்தவங்களை சொல்லணும்னா சோனியா அருண்குமார் எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் இதே மாதிரி பல நிலைப்பாடு மாற்றங்கள்ல இருந்திருக்கிறாங்க. திமுக ஆதரவாளர், அதிமுக ஆதரவாளர், திமுக எதிர்ப்பாளர், நாம் தமிழர் ஆதரவாளர், மே 17 இதில் தொடர்ச்சியாக நான் பார்த்த ஒன்னே ஒன்று மே 17 ஆதரவாளர், அது மட்டும் அவங்க மாறினது இல்லைன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும். மற்றபடி எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு மாற்றம் வந்திருக்கு. இன்னைக்கு கூட மே 17 ஆதரிக்கிறாங்க. திருமுருகன் காந்தி சீமான் எதிர்ப்புக்கு மட்டும்தான் அவர் வெளில வந்து பேசுவார், மற்றபடி பேச மாட்டார். ஆனால் தவெகவை பற்றி போகிற போக்கில் லேசாக ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு தான் போயிருந்தார். அப்போது அதுக்கு மட்டும், அதாவது நாம் தமிழர் தரப்பில் யாராவது எதிர்த்தா அதை எடுத்து போட்டு அதை பெருசு பண்ணி இவங்க வந்து ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தவெக தோழர்களை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திருப்புறாங்களாம். அதாவது அவங்க கவனத்தெல்லாம் இவங்க ஈர்க்கிறதுக்காக இப்படி ஒரு செயல்பாட்டில் ஈடுபடுவாங்க. இப்படி செய்கிறவங்க மே 17 தான் திருமுருகன் காந்தியும் தான் விஜய் வந்து போகிற போக்கில் சாடி இருக்கிறாரு. அதையும் இவங்க எங்கேயுமே கொண்டு வந்து பேசல. அப்போ இவங்க யாருன்னு புரிஞ்சிக்க வேண்டியது தாவேக்காரங்க தான். இவங்க பல நேரங்களில் அப்படி தான் இருந்திருக்காங்க. இப்போ ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி வரைக்கும் நீங்கள் போய் அவங்களோட கீச்சு பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் ஆதரிக்கிற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஏன் போட்டாங்க, ஏன் இப்போ எதிர்க்கிறாங்க, காரணம் என்ன? தவெகவை நாம் தமிழர் கட்சி எதிர்த்துச்சு அப்படிதானே நினைக்கிறீங்க? அது மட்டும் கிடையாது. இவங்க தொடர்ச்சியா இவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக எல்லா தரப்புக்கும் அப்போ எந்த தரப்பை ஆதரிக்கலாம், எந்த தரப்பை விமர்சிக்கலாம் அப்படிங்கிறத கையில் எடுப்பாங்க. இதை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இப்போவும் சில நோக்கங்களுக்காக தான் செய்வாங்க. நோக்கத்தெல்லாம் பெருசாக வெளிப்படையாக சொல்ல முடியாது. பல பேருக்கு தனிச்செய்தியில போய் நீங்கள் ஏன் இவங்களை எதிர்க்கிறீங்க, நீங்கள் எதிருங்க, நீங்கள் எதிர்க்காதீங்கன்னு பேசுறவங்க தான் இவங்க. இதை தாண்டி அவங்கள பற்றி பேச வேணாம், இதுவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி அவங்கள பற்றி பேச வேணாம். அவங்களோட செய்திகள் அவங்க கட்டாயம் உங்களை வந்து உங்களை எதிர்க்கிறவங்க மேலே குறிப்பாக அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும்போது ஏவி விடுவாங்க. அதுதான் இதில் எடுத்துக்காட்டாக சொன்னேன். நாம் தமிழர் கட்சி எதிர்க்கும் போது தவெக தோழர்களோட கவனத்துக்கு அதை கொண்டு போய் அதை வந்து ஏவி விடுற, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தவெக தோழர்களை ஏவி விடுற அவங்க திருமுருகன் காந்தி எதிர்த்தா அதை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அவங்களுக்கும் அதிமுக மேலே இப்போ ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. இது எல்லாத்தையும் தவெக தோழர்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்த தரப்பு வந்து இந்த வலையொலியாளர்கள், யூடியூபர்ஸ். இதை நானும் யூடியூப்லேயே உட்காந்துட்டு இதை பேசலாமான்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு கட்சியை சார்ந்தவன், அந்த கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறவன், வெளிப்படையாக சொல்லிட்டு பேசுகிறேன். எனக்கு அதில் எந்த சிக்கல் கிடையாது. நான் இதுதான் என் கொள்கை, இந்த பாதையில் தான் போகிறேங்கிறது என் காணொலிகளை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் புரியும். ஆனால் இங்கே பல வலையொலியாளர்கள் இருக்காங்க, யூடியூபர்ஸ். அவங்க எல்லாம் என்னன்னா எந்த நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. அப்பப்போ எதை பேசுனா அந்த நேரத்தில் அதிக வியூஸ் வாங்க முடியுமோ பேசுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ் பொக்கிஷம் விக்கின்னு ஒருத்தர் இருக்கார். நம்ம தம்பி தான், அவர் தெரியும் எனக்கு, கொஞ்சம் முன்னாடியே தெரியும் அவரை. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் பெரிய தொடர்பெல்லாம் இல்லை. அவரை பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு நிலைப்பாடு எடுப்பார், அதில் சில கேள்விகள்லாம் வைப்பார், அப்புறம் போயிடுவார். இப்போ கொஞ்ச நாள் அரசியல் தொடர்ந்து பேசுகிறார் போல, நான் அதிகம் கவனிக்கிறது இல்லை. அண்மையில் இந்த செய்திகள் வந்ததுனால திரும்ப வந்துச்சு. என்னன்னா இப்போ தவெக தரப்புல நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க, யூடியூப்ல இன்ஸ்டால அதிகமாக புழங்குற மக்கள் இருக்காங்கன்றத புரிஞ்சிருக்கிறாங்க இவங்க எல்லாருமே. நான் ஏற்கனவே சொன்ன சவுக்கா இருக்கட்டும், சோனியாவாக இருக்கட்டும், தமிழ் பொக்கிஷம் விக்கியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இதை புரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக சில வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு அவங்களுக்கு. அதனால தான் இப்போ விஜய் சரியான அரசியல் செய்கிறாரு, நாம் தமிழர் கட்சி சரியான அரசியல் செய்யலன்னு பேச தொடங்கியிருக்கிறார் இந்த தமிழ் பொக்கிஷம் விக்கி தம்பி. அதில் எந்த சிக்கல் இல்லை, அது உங்களோட உரிமை, நீங்கள் பேசலாம். என்ன பேசுறீங்க, என்ன கருத்தை முன்வைக்கிறீங்கன்னு தான் பார்த்துக்கணும். நாம் தமிழர் கட்சியிலேருந்து 1000 பேர் போய் இணைஞ்சாங்கன்றத ஒரு செய்தியாக வந்திருக்கு, அதுக்கு எதிர் செய்தி வந்திருக்கு, இதெல்லாம் நீங்கள் போடுறீங்க சரி. அதை சொல்லிட்டு அங்கேருந்து எந்த இடத்துல கொண்டு போய் அதை கனெக்ட் பண்ணுறீங்கன்னு இருக்குல்ல, அந்த இடத்துல தான் உங்களோட அரசியல் நோக்கம்னு ஒன்று இருக்குது, அது உள்நோக்கம் இருக்குது. இப்போ இது எதுக்கு சொல்ல வேண்டியிருக்குன்னா, தொடர்ந்து இப்போ நீங்கள் தமிழ் பொக்கிஷம் விக்கிய கவனிச்சிங்கன்னா விஜயை பற்றி கொஞ்ச நாளைக்கு பேசுவார். காரணம் என்னன்னா, விஜய் தரப்பு ஆட்கள் இப்போ தான் அரசியல் பக்கம் வராங்க, விஜயோட ரசிகர்கள் அரசியல் பக்கம் வராங்க. அப்போ அரசியல் பக்கம் வரும்போது அவங்களோட பார்வையை ஈர்க்கணும், ஈர்த்து அவங்களெல்லாம் பின்தொடர்பவர்களாக, ஏற்பாளிகளாக, சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக்கிக்கணும், அவ்வளோதான். அந்த நோக்கம் தான் இதில் இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து விஜயும் வந்து இந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறாரு, இந்து மதத்துக்கு மட்டும்தான் எதிராக பேசுகிறாருன்னு இதே விக்கி பேச தொடங்குவார். ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை இப்படி தான் ஆதரிச்சார், அதுக்கு பிறகு எதிர்க்க தொடங்கினார். நீங்கள் அதை போய் அவரோட பதிவுகள் அந்த தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதனால் இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னால், இந்த மாதிரி நிறைய வலையொலியாளர்கள் இருப்பாங்க. நீங்கள் பல லட்சம் பேர் உங்கள் கட்சியில் இணைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட பார்வைகளை ஈர்ப்பதற்காக இங்கே பெரிய வேலை நடக்கும். அதையும் நீங்கள் கவனத்தில் வைத்து தான் இவர்களில் யாரை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், இவர்களுடைய வரலாறு என்ன, ஆதரிக்கலாமா கூடாதாங்கிறத உங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தது இந்த வாடகை வாய்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு 3 மட்டும் நான் எடுத்து இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். மொதல் வந்து பழக்கருப்பையா, பல கட்சி கருப்பையான்னு சொல்கிறது தான் அவருக்கு சரியாக இருக்கும். இந்த பல கட்சி கருப்பையா வந்து என்னென்ன நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறாருன்னு நீங்கள் அவர் வரலாறை பார்த்தீங்கன்னா தலை சுத்திரும் உங்களுக்கு. ரஜினி சொன்னார்ல, கொள்கை என்னன்னு கேட்டாங்க தலை சுத்திருச்சுன்னு. பழக்கருப்பையா எந்தெந்த கட்சியில் இருக்காருன்னு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தலை சுத்திரும். Congress ல இருந்தார், ஜனதால இருந்திருக்கிறாரு, அதிமுகல இருந்தார், திமுகவில் இருந்தார். திமுகவை கடுமையாக அவரை மாதிரி யாருமே பேசினது கிடையாது. பேசிட்டு அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். முடிக்கிற தருவாயில போயிட்டு திமுகலேயே சேர்றாரு. அவ்வளவு நாள் அவ்வளவு கடுமையாக திமுக எல்லா இடத்துலையும் பேசிட்டு திமுகலேயே போய் சேர்றாரு. அதுக்கு பிறகு கமல் கட்சி, அவர் யார் கட்சி தொடங்கினாலும் போவாங்க. ஒரு 2 பேர் இருக்காங்க, யார் கட்சி தொடங்கினாலும் அங்கே போய் சேர்ந்துருவாங்க, அவங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. அந்த 2 பேருமே இன்னைக்கு தாவேக்காக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க. அதுதான் முதல் பெரிய அபாயம். வேற எல்லா அபாயத்தையும் நீங்கள் கடந்துடலாம் கூட இந்த அரசியல் களத்தில். ஆனால் இந்த 2 அபாயம் இருக்குல்ல, பழக்கருப்பையா, தமிழருவி மணியன், இந்த 2 பேர் ஆதரிச்ச எந்த கட்சியும் விளங்குனதா இங்கே வரலாறே கிடையாது. அதனால மிக மிக கவனமாக இருக்கணும். அதுலேயும் இவர் வந்து ரொம்ப ஓவரா, அதாவது தத்துவமாக பேசுவார் பயங்கரமாக, அப்படிதான் இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேசுவார். ஆனால் அதுக்குள்ள அவருக்கு தனிப்பட்ட ஒரு வன்மம் இருக்கும். அவரால் எந்த இடத்துலையுமே பெருசாக வர முடியல, எந்த இடத்துலையுமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. இன்னைக்கு ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. அப்புறம் ஏன் அவர் விஜய் ஆதரிச்சு பேசிட்டு இருக்காரு? அவர் கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு தானே பேசணும். அப்போ ஏன் விஜய் ஆதரிச்சு பேசுறாரு அப்படிங்கிற கேள்வி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா பதில் இருக்காது. ஆனால் அந்த கேள்வியை யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர் நாம் தமிழர் கட்சியை திட்டிக்கிட்டு இருக்காரு, அதை அதிகமாக வாங்கிக்கணும், அதை வச்சு நாம் தமிழர் தரப்புல தான் அதிக இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட பார்வை இருக்கணும். இப்போ அவர் விஜயம் ஆதரிக்கிறதுனால அந்த பக்கமும் இளைஞர்கள் இருக்கிறாங்க, பார்வை இருக்கணும். இவ்வளவுதான். இவங்க செயல்படுறதே யூடியூப்ல தான். அதனால அந்த யூடியூப்ல அதிக பார்வையாளர் வாங்குறதுக்கு இவங்க ஒரு கருவியாக அவங்களுக்கெல்லாம் பயன்படுவாங்க, பயன்படுத்திக்குவாங்க. அதனால இந்த பல கட்சி கருப்பையா கிட்ட தவெக தோழர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். குறிப்பாக விஜய் அவர்களே கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுங்கிற கொள்கையெல்லாம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டாருன்னா இனிமேலாவது அவர் கொஞ்சம் அதை சிந்திச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தது வந்து நாஞ்சில் சம்பத். நாஞ்சில் சம்பத் வந்து முழுமையாக விஜய் ஆதரவுலாம் கிடையாது, அவர் திமுக ஆதரவு தான். அதை எல்லாருமே முதல் தவெக தோழர்களும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் விஜயையும் ஆதரிக்கிறார். ஏன்னா திராவிடம்ன்ற சொல்ல அங்கே கொண்டு வந்ததுக்காக நாஞ்சில் சம்பத் அவர்கள் விஜய் ஆதரிக்கிறார். அதாவது நாஞ்சில் சம்பத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று என்னன்னா, மிகச்சிறந்த பேச்சாளர். ஆனால் அவர் பேச்சை நல்லா கேளுங்க, எல்லா பேச்சையும் கேளுங்க. தனிப்பட்ட தனிநபர் தாக்குதல் தான் மிக அதிகமாக இருக்கும் எல்லா இடத்துல. அது எந்த மேடையில் இருந்தாலும் அப்படி தான் தாக்குவார். வைகோவோட நிற்கும் போது கருணாநிதி, அதுக்கு முன்னாடி கருணாநிதி கூட நிற்கும் போது எங்கே பேசினார் எப்படி பேசினார் நமக்கு தெரியாது. வைகோவோட நிற்கும் போது கருணாநிதி அப்படி தான் பேசுவார். அதுக்கு பிறகு அவர் எந்தெந்த நிலைப்பாடு எடுத்தாரோ அதிமுக சேர்ந்த பிறகும் கருணாநிதி, திமுக, Stalin எல்லாம் அவர் பேசினது போல இன்னைக்கு வரைக்கும் யாரும் பேச முடியாது. அவ்வளவு கேவலமாக கொச்சையாக பேசுவார், அது செய்வார். ஆனால் உண்மையிலே அவருக்கு இலக்கியங்கள் உட்பட எல்லாத்த பற்றியும் பேச தெரியும். அந்த ஆற்றல் படைத்தவர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் மிக மிக கொச்சையாக தனிநபர் தாக்குதல் தொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் நாஞ்சில் சம்பத். அந்த நாஞ்சில் சம்பத் திராவிடம்னு சொன்னதுக்காக ஆதரிக்கிறார் அப்படி மட்டும் நீங்கள் பார்த்துறாதீங்க. அவருக்கு இன்னொரு ஒரு நோக்கம் இருக்குது இதில். அதாவது தவெகவை ஆதரிச்சுக்கிட்டு சீமான நாம் தமிழர் கட்சியை திட்டுவார். இது ஏன் செய்கிறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு காரணம் தான், மதிமுகவில் அவர் 90கள்லேயே இரண்டாம் கட்ட தலைவர், வைகோக்கு அடுத்த நிலையில இருந்த சிலரில் மிக முக்கியமாக அறியப்பட்டவர் தான் நாஞ்சில் சம்பத். ஆனால் அந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இயக்குனராக இருக்கார். இயக்குனராக இருந்து அதுக்கு பிறகு பல கட்சிகளில் மதிமுக ஒரே ஒரு கட்சியில் தான், அண்ணன் ஏற்கனவே சொன்னது தான், அண்ணன் சீமான் அவர்கள் ஒரே ஒரு கட்சி தான் உறுப்பினராக இருந்திருக்கிறார், அது மதிமுக தான் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவர் பல இந்த எல்லா கட்சியும் அவரை வந்து கொண்டாடி தீர்த்துச்சு அன்னைக்கு. ஏன்னா மேடையில் சிறப்பாக பேசுவாருங்கிறதுனால திக உட்பட திராவிட விடுதலை கழகம், மதிமுக, திமுக 2006 தேர்தல் காலகட்டத்திலலாம், அப்புறம் இன்னும் பல கட்சிகள், பாமக, VCK, இவங்க எல்லார் மேடையிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். பல மேடைகள், நூற்றுக்கணக்கான மேடைகள்ல அப்போ பேசி, கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகள்லன்னு எல்லா மேடைகளையும் பேசியிருக்கிறார். அப்படி அவர் பயணித்த காலத்தில் நாஞ்சில் சம்பத் இரண்டாம் கட்ட தலைவர் ஒரு கட்சியில். அப்படி இருந்தவர் அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் கட்சி தொடங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அளவுக்கு மாறிட்டார், ஒரு கட்சியின் தலைவராக மாறி நிற்கிறாரு. இந்த நாஞ்சில் சம்பத் ஒரு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் முன்னாடி இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தவர் இன்னைக்கு யாரு? ஒரு கட்சியே இல்லாதவர், எந்த கட்சியிலையுமே அவர் இல்லை இன்னைக்கு. அது அவர் வசதிக்கு திமுகவை ஆதரிக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் பிழைப்புக்காக மாதத்துக்கு ஒரு முறை சென்னை வந்துட்டு போறேன் அப்படின்னு. அது தனியாக தான் வர்றாரு போறாரு, ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலையில இருக்கிறாருங்கிறத நம்ம உணர்றோம். ஆனால் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டதுனால ஏற்பட்ட ஒரு வன்மம் இருக்கு, அந்த வன்மம் அவருக்கு தீரவே இல்லை அப்படிங்கிறதான் நம்மளால புரிஞ்சிக்கக்கூடியதா இருக்கு. இந்த வன்மத்துக்காக தான் நாம் தமிழர் கட்சியை கடுமையாக எதிர்த்து தவெகவை ஆதரிச்சு லேசா பேசுவாரு. இதை ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும் தவெக தோழர்கள். தவெகவை ஆதரிக்கிறாரு, விஜய் ஆதரிக்கிறாருன்றதுக்காக நம்பிராதீங்க. கட்டாயம் அவர் திமுக காரர் தான். என்றாக இருந்தாலும் திமுகவை எதிர்த்து நீங்க பேசுறீங்க அப்படின்னா முதலாளா வந்து உங்களையும் தனிநபர் தாக்குதல் தொடுக்கக்கூடிய முதல் நபராக நாஞ்சில் சம்பத் இருப்பார், கவனத்தில் கொள்க. கடைசியா ஐயநாதன்.
ஐயாவை பற்றி பேச வேணாம், கடந்து போகலான்னா ஐயா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஐயாக்காக நம்ம ஒரு காணொலி போட்டோம், அதுக்கு பிறகு சாட்டையில் போட்டாங்க, அப்புறம் தமிழம் வலையொலி செந்தில்நாதன் அவர்கள் போட்டாங்க, அப்புறம் தம்பி இடும்பவனம் கார்த்தி போட்டாங்க. எல்லாருமே போட்டு அவரோட முகத்திரையெல்லாம் கிழிச்சாச்சு. அதுக்கு பிறகும் அது கிழியவே இல்லைங்கிறது போல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இவரும் கிட்டத்தட்ட நாஞ்சில் சம்பத்து போல கடுமையான வன்மம். நாஞ்சில் சம்பத் ஆச்சா கொஞ்சம் தூரம் இருந்து இவருக்கு நாம் தமிழர் கட்சியிலே ஒரு 5 ஆண்டுகள் பயணிச்சவர். மனது முழுக்க சீமான் மீது வன்மம் இருக்கு இவருக்கு. அந்த வன்மத்துக்கான காலத்துக்கு காத்திருப்பாரு. இப்போ தவெக தான் அதுக்கான காலம்னு அவர் கணிச்சிருக்கிறாரு. அதனால தொடர்ந்து பேசுவாரு, எதிர்ப்பாரு. அதாவது இந்த சண்டையை விரும்புகிற சிலர்ல, தவெக நாம் தமிழர் சண்டையை விரும்புகிற சிலர்ல ஐயநாதனும் ஒருத்தர். அதனால தவெக தரப்பை நாம் தமிழருக்கு எதிராக ஏவி விடுற சிலர்ல முக்கியமான ஒருத்தரா ஐயநாதன் இருப்பாரு. அதுதான் ஏற்கனவே அவர் பேசின ஒரு பேச்சு இருக்கு. இந்த மாநாடு, அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் பேச்சு, அதுக்கு பிறகு தமிழக வெற்றி கழக அந்த கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து விஜய் அவர்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, கடந்து போங்கன்னு சொன்னார். அப்படியெல்லாம் நான் கடந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். விஜய் அவர்கள் தான் அந்த கட்சியோட தலைவர், கடந்து போங்கன்னு சொல்லிட்டார். இவர் கடந்து போக முடியாதான். அது மட்டும் இல்லாமல் நிறைய செய்தி பேசுகிறார். பல முறை கேட்டுட்டோம், பத்திரிகையாளர்னு போட்டுட்டு எதுக்கு பேசுறாரு, தவெக செய்தி தொடர்பாளர்னு போட்டு பேச வேண்டியதானே. அப்போ அந்த அங்கீகாரம் கொடுக்கலன்னா பேசாமல் இருக்கணும். தவெக ஆதரவா அவங்க அங்கீகாரம் கொடுக்கலையா, இல்லை இவர் வாங்கிக்கலையா, போட்டுக்கலையா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த நிலை இருக்கு. இன்னும் நிறைய பேசியிருக்கிறாரு. அண்மையில் நேற்று கூட ஒரு நேர்காணல் வந்திருக்கு. தனியாக அதுக்கெல்லாம் நம்ம விடை சொல்லுவோம். அவர் ஏதோ அவருக்கு, அதாவது அவர் பதில் சொல்ல முடியாத கேள்விகளை நம்மளால கேட்க முடியாதுன்னா பேசிட்டு இருக்கிறாரு. இது வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியில இருந்து இந்த கட்சி சரியா போகாது, இது விளங்காதுன்னு சொல்லி முதல் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முன்னாடியே வெளியேறினவர் தான் இந்த ஐயநாதன். இந்த ஐயநாதன் சொல்றதை வச்சுக்கலாம் நீங்க நாம் தமிழர் கட்சி எடை போட்டீங்கன்னா இன்னைக்கு எங்க வந்து நிக்குதுங்கிறத பாருங்க, மிக மிக தவறா போகும். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சியிலேருந்து வெளியேறினவர் அவரு. அவருடைய பேச்சை கேட்டு நீங்கள் செயல்பட்டால் நட்டம் உங்களுக்கு தான். அதனால இதையும் தவெக தோழர்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இறுதியாக பார்த்தீங்கன்னா, இது நான் ஏற்கனவே தொடக்கத்தில் சொன்னது போல நாம் தமிழர் கட்சியும் தவெகவும் அரசியல் கட்சிகளாக மோதிக்கிறதுல எந்த சிக்கல் இல்லை. அரசியல் கொள்கையின் அடிப்படையில் தான் மோதுறோம்னா அதில் சிக்கலே கிடையாது. தனிப்பட்ட மோதல் இருக்கக்கூடாது, அடிதடி சண்டை தான் இருக்கக்கூடாது. தவிர கொள்கை மோதல்ங்கிறது மிக மிக ஆரோக்கியமானது, நல்லது, ஒரு சமூகத்தை பண்படுத்தக்கூடியது. அதனால தவெக தோழர்களையும் அரசியல் மயப்படுத்தக்கூடியது. அதனால அது நல்லா இருக்கட்டும். தனிப்பட்ட தாக்குதல்கள் கூடாது அப்படிங்கிறத நம்மளும் ஏற்கிறோம். நாம் தமிழர் தரப்புலையும் எதுவும் வரலை, ஆனால் எதிர்வினைகள் தான் வருது. ஏன்னா விஜய் அவர்கள் ஆ ஊன்னு சத்தமாக பேசுறது அப்படின்னு ஒன்று பேசினாரு. அது உண்மையிலேயே அந்த மாநாட்டு பேச்சில் ஒரு இழிவான நடைமுறையாக செயல்பாடாக தான் நம்ம அதை பார்க்க முடியும். ஆ ஊன்னு கத்துறாங்கன்னு சொல்லி எதுக்காக மேடையில் பேசுகிறவங்கள கொச்சைப்படுத்தணும்? அது அண்ணன் சீமான சொல்லலைன்னே வச்சுக்கோங்க, யாரையோ சொன்னாருன்னே வச்சுக்கோங்க, எதுக்கு செய்யணும்? ஆ ஊன்னு கத்துனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு கத்த தெரியலன்னா கத்தாதீங்க. யாரும் கத்தி பேசினா மட்டும்தான் பேசுன்னு யாராவது சொன்னாங்களா? இங்க பேசிட்டு போக வேண்டியதானே. அதை எதுக்கு அந்த இடத்துல வந்தார்? அதை எதுக்கு தொட்டாரு? அந்த இடம் அவர் சரிந்த இடம். அது தனிநபர் தாக்குதல் போலதான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. அப்படி பார்க்கப்படும் அன்னைக்கே கேட்டாங்களே கேள்வி அண்ணன் சீமான். அப்ப கூட அண்ணன் சீமான் உடனே பதில் சொல்ல, ஏன்னா அந்த காணொலியை முழுசா பார்க்கலன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்தாரு, அதுக்கு எதிர்வினை ஆற்றினார். ஆமாம் தம்பி, இனத்தின் வழியிலிருந்து வந்தோம், கத்தி அழுகிறோம், எங்களோட வழிகளை சொல்றோம், அப்போ சில சொற்கள் அப்படி வரதான் செய்யுன்றதை அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. இதுல என்ன இது இருக்கு? இதை தான் புரிஞ்சுக்கணும் தவெக தோழர்கள். தனிநபர் தாக்குதல் கூடாது. இதை செய்யாம இருந்துட்டா, உங்க தரப்புல இருந்து இது நடக்காம இருந்துட்டா எதிர்வினைகள் வராது. அப்போ இதை மாதிரி செய்திகளை தவிர்த்துட்டு கொள்கை முறை திராவிடமா தமிழ் தேசியமா வாங்க அடிச்சுக்கோ. நீங்க என்ன புதுசாவா நாங்க இந்த சண்டையை போடுறோம்? 15 ஆண்டுகளா இதுதான் நடந்துகிட்டு இருக்கீங்க. அதனால கட்டாயம் அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆரோக்கியமான அந்த அரசியல் போட்டியும் மோதலும் இருக்கிறது நல்லதுதான், அதை செஞ்சுக்குவோம். ஆனா நீங்க ரெண்டு செய்தி தான். ஒன்று, தனிநபர் தாக்குதலை நீங்க கையில் எடுக்கக்கூடாது. ரெண்டு, உங்க கட்சியை வச்சுக்கிட்டு இப்படி விளையாடுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அதுலயும் கவனமா இருக்கணும். இதை சும்மா போற போக்குல சொல்ற 15 ஆண்டு கால கள அனுபவத்துல பட்டறிவுல சொல்றோம். வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விடுங்க. நன்றி, வணக்கம்.